ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் இது இளைய தளபதி விஜயோட எந்த படத்தில் இந்த சீன் வந்திருக்கும்னு. ஆமாம், இது வந்து அவரோட டாப் லிஸ்ட்டில் இருக்கிற நிறையா படங்களில் இதுவும் ஒன்று. பத்ரி படத்தில் வர சீன் தான். இந்த பத்ரி படத்தில் அவர் ஹிட் ஆகிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது லாஸ்ட்டில் அவர் அந்த ட்ரெயின் அப் எடுக்கிற சாங் அண்ட் அந்த இதில் வர சீன்ஸ் தான். அதில் அவருக்கு சொல்லிக் கொடுத்த அந்த கராத்தே மாஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி உயிரோட இல்லை. அவர் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு, அதாவது மிட் நைட்டில் வந்து அவர் இறந்துட்டார். அவர் வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் அவரோட கடைசி ஆசையை விஜயை பார்க்கணுன்னு, தன்னோட வில்வித்தை அந்த இதை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக கொண்டு வரணும், அதுக்கு வந்து விஜய் தான் முன்னாடி வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் வந்து ரொம்ப நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா கேன்சரால், ப்ளட் கேன்சரால் பாதிக்கப்பட்டிருந்தார். பட் அவர் வந்து கடைசி வரைக்கும் விஜயை பார்க்கணுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். பட் அவரால் பார்க்க முடியல. அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் இன்றைக்கி இறந்துட்டார். ஸோ இந்த இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இன்னொருத்தரும் இறந்துருக்காரு. அதான் வேறு யாரும் இல்லை, நம்ம பாரதி ராஜா சாரோட பையன் மனோஜ் அவர் தான். அதாவது மனோஜ் பாரதி ராஜா. இவர் வந்து பார்த்திங்கன்னா தாஜ்மஹால் படத்து மூலியமாக அவர் வந்து உள்ளே வந்திருந்தார். இவர் வந்து நிறையா படங்களில் நடிச்சிருந்தாலும் இவர் லாஸ்ட்டாக நடித்த விருமன் படமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செமையாக வந்துருந்துச்சு. பட் இன்றைக்கி லாஸ்ட்டாக இன்றைக்கி ஈவினிங் 6 o'clock போல் வந்து திடீர்னு அவர் வீட்டில் இருக்கும்போது பெரிய ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து சடனாக வந்து அவர் வந்து டெத் ஆகிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அவர் வந்து பார்த்திங்கன்னா நிறையா படங்களை நடிச்சிருக்காரு, ஒரு சில படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இவர் வந்து இவரோட ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான ஃபேமிலின்றது எல்லாத்துக்கும் தெரியும். இந்த சேடான நியூஸ் இன்றைக்கி வந்து நடந்திருக்கு. And then sorry.